ஹாய், இது பார்த்திங்க அப்படின்னா நேற்றோட ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான். நேற்று பார்த்திங்கன்னா செம மழை பெஞ்சது, புயல் வேறு சொல்லியிருந்தாங்களா, அதனால பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. பசங்க வீட்டில் இருந்தாலும் நமக்கு வேலை எதுவுமே ஆகாது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு லஞ்ச் வந்து சூடாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் செய்யவே ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, மழையாக இருக்கிறதுனால போயிட்டு எதுவும் வாங்கவும் முடியாது. ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சே சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரசம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு தொக்கு மாதிரி செஞ்சுட்டு முட்டை ஆம்லேட் போட்டுட்டு ர அப்பளம் பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு வந்து அந்த ரசத்துக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தரிசி போட்டுட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதிலே கொஞ்சம் குழம்புத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி வற்றி நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ரசத்துக்கு வந்து இந்த தொக்கு வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ரசம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். அது இந்த மழைக்கு வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும்போது இந்த கோல்டு உள்ளவங்களுக்கெல்லாம் இது நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்துகிட்டு மல்லி கொஞ்சம், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு மூணு வெந்தயம் மட்டும் எடுத்துகிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக புளி ஊ ஊற வச்சுட்டு அந்த புளி தண்ணியிலேயே தக்காளியும் கொத்தமல்லி போட்டு கரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்கறது தான், மற்றபடி வேறு எந்த வேலையும் இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தரிசி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த ஒரு பல்ஸ் கொடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பூண்டை வந்து தோலோடு நல்லா நச்சு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நிறையா பூண்டே போட்டால் நல்லா வாசமாக செம சூப்பராக இருக்கும். அதை நச்சு போட்டுட்டு அது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க இது பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தண்ணி அதை எடுத்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு லைட்டாக பபுள்ஸ் வந்தோன்னே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா செம சூப்பராக இருக்கும் அந்த ரசம் மழைக்கு. அப்படியே இதோட வந்து ஒரு முட்டை ஆம்லேட் நல்லா வெங்காயம் நிறையா போட்டு மிளகுத்தூள்லாம் போட்டு நிறையா போட்டு ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு அப்படியே பசங்க அப்பளம் கேட்டாங்க. ஸோ அப்பளமும் பொரித்து எல்லாத்தையும் வச்சு நாங்கள் நிம்மதியாக சாப்பிட்டாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பழைய சாதமும் இருந்தது நேற்று, கொஞ்சம் வீட்டில் உர ஊற்றின தயிர் இருந்தது. இதெல்லாம் வச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.